இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் ஆங்கில புத்தாண்டு பனிரெண்டு மாதம் இருக்கிறது இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, அவர்களில் யாராவது இந்த ஜனவரி மாதம் பீடை மாதம் என்று சொல்கிறார்களா? பிப்ரவரி மாதம் சகுனி மாதம் என்று சொல்கிறார்களா? மார்ச் மாதம் கெட்ட மாதம் என்று சொல்கிறார்களா? ஆனால் அன்பானவர்களே, நாம் முஸ்லிமாக பிறந்து முஸ்லிம்களாக இருந்து முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக பிறந்து, சிறந்த உம்மத்தாக பிறந்து, அவருடைய மார்க்கத்தில் இருந்து கொண்டு இஸ்லாமிய மாதத்திலே சஃபருடைய மாதம் சகுனி மாதம் என்று சொல்கிறோமே, சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்று சொல்கிறோமே, எந்த அளவுக்கு கெட்ட செயல் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு மாற்று மதத்தவன் ஆங்கில ஆங்கில ஆண்டு கூட ஆங்கில பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது. அந்த பனிரெண்டு மாதத்திலே அவன் எதையும் பீடை மாதம் என்று சொல்வதில்லை. ஆனால் முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாம் சஃபருடைய மாதத்தை பீடை மாதம் பீடை மாதம் என்று சொல்கிறோம். எவ்வளவு பெரிய தவறு, எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை சிந்தித்து பாருங்கள்.